மதுரை மதுரையில் லான்ச் பண்ணியிருக்கோம் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி வந்து ஓஎம்ஆர் ல ஒரு பிராஞ்ச் லாஞ்ச் ரொம்ப இஸ் லைக் கொஞ்சம் சின்ன பிரான்ச் அண்ட் இது வந்து ரொம்ப மாசிவ்வா அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் அண்ட் ரொம்ப நல்லா இருக்கு இப்போ கோல்டு வேற வந்து உங்களுக்கே தெரியும் எப்படி ராக்கெட் மாதிரி ஏறிட்டே இருக்கு அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு சில்வர் சில்வர்ல வந்து இவ்வளோ அழகா டிஃப்ரென்ஸ் கூட கண்டுபிடிக்க முடியாது கோல்டா சில்வரா அப்படின்னு கண்டுவே இந்த பாருங்க இது அவ்வளோ அழகா இருக்கும் கோல்டா சில்வர் ஸோ அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபினிஷ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்கே மதுரை மக்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் பியூட்டிஃபுல் ஷோரூம் வந்து நீங்கள் கொடுத்ததுல தேங்க் யூ ஸோ மச் இந்த மதுரை பீப்புள் சார்பா நான் சொல்றேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு நான் மதுரையில நிறைய ஷூட் பண்ணிருக்கேன் எனக்கு ரொம்ப ஞாபகமா இருந்தது வந்து பனியாரம் மதுரையில ஷூட் மதுரையில இருந்து இங்க இருந்து கோடை கோடை தானே இல்லையா பக்கம் தானே சோ கோடை கூட நிறைய படம் ஷூட் பண்ணிருக்கேன் மதுரையில எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே சாப்பாடு சாப்பாடு அருமையா இருக்கும் அண்ட் அண்ட் ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாமி வந்து மீனாட்சி அம்மன் இங்க இருக்காங்க இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ளைட் டிலே ஆனதுனால கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு பட் நான் மதுரை வரும்போது எல்லாம் அம்மனை பார்க்காம போன நாளே இல்லை ஸோ அது மட்டும்தான் ஒரு சின்ன சாப்பாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அம்மா மெஸ் இருக்குல்ல இங்க அங்க அந்தி வெஜிடேரியன் அவர் முன்னாடி வேணாம் கோர் நான் வெஜிடேரியன் யா மதுரைனாவே சாப்பாடு தான் ஸ்டார்ட் பண்ண ஒரு சோ அப்படியே இருக்கு அதோட நெக்ஸ்ட் தலைமுறை நடிகையாக அதுவும் தமிழ் திரையுல வந்து என்னதுங்க மூன்றாம் தலைமுறை நடிகையாக மூன்றாம் தலைமுறையா நல்லா எப்பயோ போயிட்டாங்க நான் தனியா வந்து இருக்கேன் இருக்கேன்னா சொல்லணும் அந்த பர்சனல் ஐடியா இல்ல மதுரை மதுரையை இல்ல அடுத்த பண்ண பண்ற படமே வந்து ஒரு நடக்கிற ஒரு ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா வந்திருக்கு ஏன்னா தமிழ்ல வந்து நிறைய படங்கள் பண்ணிருக்கேன் அந்த ஆடியன்ஸ்க்கு வந்து எப்பவுமே டிசப்பாயிண்ட் பண்ணாம நல்ல படங்கள்ல இப்ப கூட எல்லாருமே இதை சந்திக்கும் போது காப்பே ரணசிங்கம் பத்தி பேசினாங்க கிரேட் இண்டியன் கிச்சன் பத்தி பேசினாங்க சோ நல்ல நல்ல படம் பண்ணணும் மக்களுக்கு வந்து நல்ல நல்ல கருத்துள்ள படமா பண்ணணும் தான் வெயிட் பண்ணிருக்காங்கன்னு பேசிக்கிறாங்க

அது பல வருஷமா நடந்துட்டு இருக்கு இப்ப அப்படி இல்ல ஐ திங் சினிமா இல்ல ரொம்பவே மாறி இருக்குன்னு தான் சொல்றேன் கடந்த ஒரு பத்து வருஷமா பாத்தீங்கன்னா முன்னாடி அப்படி இருந்தது டெஃபனெட்டா நீங்க சொல்ற மாதிரி இருந்தது பட் இப்ப வந்து ஐ திங்க் நிறைய சேஞ்சஸ் ஆயிருக்குல்ல நிறைய யங் டைரக்டர்ஸ் வந்திருக்காங்க கார்ப்பரேட் உள்ள வந்திருக்காங்க ப்ரொடக்ஷன் மொழி தெரிஞ்ச கதாநாயகியா இருந்தா எந்த ஆக்டர்ஸாவ இருந்தாலுமே நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நிறைய பேர் இருக்காங்க ஸோ ஐ திங்க் கிராஜுவலா நிறையவே சேஞ்ச் ஆயிருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஞ்ச் ஆலனா கூட கிராஜுவலா நிறைய மாறியிருக்கு தானே